ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் என்னுடைய காரியங்கள் ஒன்றுமே வாய்க்கவில்லையே, ஏன் தான் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டேங்கிறாரு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டேங்கிறாரு, என்னுடைய வாழ்க்கையே கண்ணீரை போல ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் கூட நான் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஆண்டவர் என்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவாரா என்று சொல்லி இந்த நாளிலே எதிர்பார்ப்போடு இருக்கீங்களா? சீக்கிரத்தில் உங்கள் காரியங்கள் இந்த நாளிலே வாய்க்க பண்ண போகிறார். சீக்கிரமாய் உங்கள் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 37:5. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவரே உங்களுடைய வாழ்க்கையில் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிற ஒரு மனுஷன் அல்ல, தேவனே உங்களுடைய வாழ்க்கையில் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். எந்த மனுஷனை நம்பி காரியம் வாய்க்கலைன்னு சொல்லி நினைக்கிங்களோ, அவங்கள நம்பினாலும் நீங்கள் கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுகிறீர்களோ, அவர்கள் மத்தியில் தேவன் உங்களுக்காக இறங்கி உங்கள் காரியங்களை அவர் செயல்படுத்த போகிறார். ஏன்னா மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தரை நீங்கள் நம்பி இருக்கிறபடியினாலே, அவரையே சார்ந்திருக்கிறபடியினால உங்கள் காரியங்கள் அனைத்தையும் அவர் சீக்கிரமாய் வாய்க்க பண்ணி இந்த நாட்களிலே உங்களை இந்த நாளில் செழிப்புக்குள்ளாக கடந்து செல்ல உதவி செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமத்தை உயர்த்த மகிமைப்படுத்த உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காரியத்தை வாய்க்க பண்ணி அவர்களை சாட்சியாக எடுத்து நிறுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் தகப்பனை சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடி இருக்க ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்ன வார்த்தையின்படி குறைவில்லாமல் அவர்களை நிறைவாக்கி நீ நடத்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.